இதை நீங்க மார்க்கெட்ல அப்ளை பண்ணும்போது என்ன கேட்டீங்கன்னா எனக்கு வந்து பாத்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் தெரிய வந்துச்சு மார்க்கெட்டுங்க வந்து பாத்தீங்கன்னா எல்லாரும் சொல்ற மாதிரி நம்ம பண்ண முடியாது அது பெரிய பெரிய பணம் வச்சிருக்காங்க பண்ண முடியும் தெரியும் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா எனக்கு ஒரு ரெண்டு மூணு ப்ராஃபிட் எடுத்த உடனே என்னாச்சுன்னு கேட்டீங்கன்னா அந்த விஷயம் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா எனக்கு ஒரு மாதிரி சந்தோஷமா ஆயிட்டேன் நம்மளால சம்பாதிக்க முடியும் ஏன்னா இப்போ அந்த ஜேர்னில வந்துட்டு என்னால இவ்வளவு தூரம் இருக்க முடியுது உங்களுக்கு இவ்வளவு தூரம் கான்பிடண்டா பேச முடியுதுன்னா அதுக்கு காரணம் வந்து பாத்தீங்கன்னா நான் வந்துட்டு மார்க்கெட் கொடுத்த டைமும் அந்த பொறுமையும் மட்டும்தான் நான் அதனால உங்களுக்கு என்ன சொல்றேன் கேட்டீங்கன்னா நீங்க எந்த அளவுக்கு